Hello friends, welcome to Purple Cabbage. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? முதல்ல அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்றைக்கி என்ன வீடியோனா, தமிழ் புத்தாண்டுக்கு நான் என்னென்ன செஞ்சேன் அப்படிங்கிறத உங்களோட விளாகாக ஷேர் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். வீடியோக்குள்ளே போகலாமா? அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சேனல் ஆரம்பித்து ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் வியூஸ் இருக்கிற அளவுக்கு சப்ஸ்கிரைப் இருக்க மாட்டேங்கிறது. பர்பிள் கேபேஜை ஏமாற்றாதீங்க நண்பர்களே. ஏமாத்துறவங்கள Purple Cabbage கனவுல சூலத்தால் கண்ணை குத்திடுவான். ஆமாம், அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் ரெக்வெஸ்ட்டாகவும் கொஞ்சம் காமெடியாகவும் தான் கேட்டிருக்கேன். அப்புறம் இதிலேருந்து திமிர பாத்தியான்னு யாராவது கொடி பிடிக்க ஆரம்பிச்சிடாதீங்க. ஜெயித்தவங்க போல் நானும் வேகமாக ஓடணும் அப்படின்னு தான் ஆரம்பித்தேன். ஆனால் ஓடுறானா, நடக்கிறேனா, உருள்றேனா, தாவுறேனா, தவுறேனான்னு எனக்கே தெரியல. அதனால் வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஞாயிற்றுக்கிழமை மாலை என்னுடைய வீட்டுக்காரர் ஜூராங் வெஸ்ட்டில் இருக்கிற கேடிஎஸ் சூப்பர் மார்க்கெட்டில் சமையலுக்கும் பூஜைக்கும் தேவையான பொருட்களை வாங்கிட்டு வந்தார். நீங்கள் போகலையான்னு கேட்குறீங்களா? நியூ இயர் விலாகில் சொன்ன மாதிரி ஏதாவது பண்டிகைனாலே செய்கிற ஸ்பெஷல் க்ளீனிங்கை தான் அன்றைக்கி பண்ணிகிட்டு இருந்தோம். அவர் பங்குக்கு 2 பாத்ரூமையும் வாஷ் பண்ணி அவர் பங்கு வேலையை முடிச்சிட்டாரு. நானும் என் பொண்ணும் வீடு ஃபுல்லாக க்ளீனிங் பண்ணிக்கிட்டே இருந்தோம். முடிச்சுட்டு பார்த்தா என்னுடைய பொண்ணோட கமெண்ட் என்னங்கிறீங்க, இன்றைக்கி பார்க்குற இடமெல்லாம் சுத்தமாக இருக்குமா, நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னான். ஒரே நாளில் செய்கிற க்ளீனிங் கொஞ்சம் சிரமம் தான். சிரமம் பார்க்காம செஞ்சால் தானே நமக்கு நிம்மதியாக இருக்குது. இந்த மாதிரி பண்டிகை நாட்கள் வரலனாலும் வீடு அங்கங்கே ஒதுக்கப்பட்டு தான் க்ளீன் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன நான் சொல்கிறது சரியா ஃப்ரெண்ட்ஸ்? சரின்னு நினைக்கிறவங்க லைக் பட்டனை தட்டுங்க. அப்புறம் ஒரு விஷயம், நீங்கள் அதிகமாக மளிகை பொருட்கள் வாங்குறீங்களோன்னு தோணுது அப்படின்னு கேட்குறவங்களுக்காக எது எது இல்லைன்னு அப்பப்போ நோட் பண்ணி எழுதி வச்சுக்குவேன். அப்புறம் அரிசி பருப்பு மாதிரி ட்ரை ஐட்டங்களும் கொஞ்சம் சேர்த்து வாங்கிக்கிட்டால் நீண்ட நாட்கள் வரும். கொஞ்சமாக வாங்கி டக்கு டக்குன்னு தீந்து போய் திரும்ப திரும்ப அதே பொருட்களை வாங்குறது எனக்கும் பிடிக்காது, என்னுடைய கணவருக்கும் பிடிக்காது. அதுக்காக மந்த்லி பட்ஜெட் போட மாட்டேன். தேவைப்படும் போதும் வாங்கும் போதும் சேர்த்து வாங்கிப்பேன். டக்குன்னு தீருமேங்கிற மன உளைச்சல் கம்மி. அடிக்கடி ஓட வேண்டாம். ஒரு 100 வெள்ளிக்கு மேலே வாங்குறதுனால 3 கிலோ ஆனியன் பேக் ஃப்ரீ. அப்புறம் எங்களுக்கும் ஸ்பெஷலாக 13 வெள்ளி மல்லிப்பூ பந்து 10 வெள்ளிக்கு கிடச்சிது. அப்புறம் பார்த்தீங்களா கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் ஃப்ரீ வேறு. அதிகமாக வாங்கினாலும் கிஃப்டெல்லாம் கிடைக்கும் போது நமக்கும் லாபம் தானே. இந்த ஐடியா பிடிச்சா ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தமிழ் வருடப்பிறப்புக்காக வாசலில் போட்ட கோலம் ஃப்ரெண்ட்ஸ் இது நல்லா இருக்கா? முன்னாடியெல்லாம் அளவெடுத்து நூல் பிடிச்ச மாதிரி அத்தனை அழகாக வரைவேன். இப்போ பேஸ்மெண்ட்டும் பில்டிங்கும் வீக் ஆகுது போல், கொஞ்சம் நேர்த்தி கம்மி தான். ஏன்னா வயசாகுதுல்ல, எல்லாருக்கும் வருஷத்துக்கு ஒரு வயசு கூடும்னு சொல்லுவாங்க. நமக்கா 40க்கு அப்புறம் ஒவ்வொரு நாளும் ஒரு வயசு கூடுற மாதிரி இன்றைக்கி இந்த பக்கம் வலிக்குதா, நாளைக்கு இந்த பக்கம் வலிக்குது அப்படின்னு ஏதாவது வலியோடவே காலம் போகுது. என்னத்தை செய்ய என்னத்தை சொல்ல அப்படின்னு மனசுக்குள்ளே புலம்பிக்கிட்டாலும் வெளியில் காட்டிக்காமல் கொண்டாட்ட வேலைகளை செய்ய வேண்டியது தான். இப்போ பார்க்குறது அடுத்த நாள், அதாவது திங்கட்கிழமை காலையில் சமையலுக்கு தேவையான காய்களை எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். முருங்கைக்காய், கத்திரிக்காய், மாங்காய், பாகக்காய், அரசாணிக்காய் என்கிற பரங்கிக்காய், குருமாவுக்கு பட்டாணி, உருளைக்கிழங்கு, வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் சின்ன வெங்காயத்தை உரித்து வச்சுக்கிட்டேன். 2 மூடி தேங்காயையும் துருவி வச்சுருக்கேன். அப்புறம் ரசத்துக்கும் சாம்பாருக்கும் தேவையான புளியையும் ஊற வச்சுருக்கேன். அடுத்து அப்புறம் கட்டிங் தான். பாகக்காயை ஈவன் ஸ்லைஸாக கட் பண்ணி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிட்டேன். முருங்கைக்காயை கட் பண்ணி இதையும் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஒரு கால்வாசி பரங்கிக்காயை தோலோட ஈவன் ஸ்லைஸாக கட் பண்ணியாச்சு. அப்புறம் மாங்காயை இதை கத்தியால் கட் பண்ணுனா கொஞ்சம் சிரமம், கீரல் போட்டுடும் அப்படிங்கிற பயமும் இருக்குது. அதனால் அரிவாள் மனையில் ஈஸியாக சேஃப்டியாக கட் பண்ணி வச்சுட்டேன். அதையும் கட்டிங் முடிஞ்சு சமையலுக்கு ரெடியாக இருக்கிற காய்களை ஒரு கிளான்ஸ் பார்த்துருவோமா? கட் பண்ணின பாகக்காய் கூடவே அரை பெரிய வெங்காயத்தை தின் ஸ்லைஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். 2 கருவேப்பிலையும் பிச்சு போட்டாச்சு. முருங்கைக்காயோட சாம்பார் வெங்காயத்தையும் கொஞ்சம் கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். பரங்கிக்காயை வெட்டியாச்சு. மாங்காயையும் அரிவாள் மனையால் அழகழகாக கட் பண்ணியாச்சு. கத்திரிக்காயை 4ஆக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி கட் பண்ணி க்ரஷ் பண்ணியும் வச்சுருக்கேன். இது வடமாவில் சேர்க்குறதுக்காக. சாம்பார் ரசத்துக்கு மேலே தூவக்கூடிய கொத்தமல்லியும் கட் பண்ணியாச்சு. கட்டிங் வேலையெல்லாம் முடிஞ்சு எல்லா காய்களும் சமைக்க ரெடியாக இருக்குது. வெங்காயம் உரித்த தோல், காய்கறி வெட்டின தோல் எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் போட்டு வச்சுருக்கேன். இது என்னுடைய பழக்கம். தோலை டஸ்ட்பினில் கொட்டிட்டு பிளேட்டை மட்டும் வாஷ் பண்ணினா போதும். வேலையும் ஈஸி, இடமும் க்ளீனாக இருக்கும். இந்த டிப்ஸ் பிடிச்சா ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். 2 தக்காளியை போட்டு பருப்பை வேக வச்சுருந்தேன். அதுலேருந்து ஒரு தக்காளியை எடுத்து பருப்பு ரசத்துக்கு கரைச்சி வச்சுட்டேன். பருப்பையும் தக்காளியையும் நல்லா மசிச்சு வச்சுக்கிட்டேன். மசித்த பருப்பில் ஒரு 1.5 கரண்டி எடுத்து ரசத்தில் போட்டுக்குவோம். ஃப்ரெண்ட்ஸ், கண்டினியூவாக சமையலை காட்ட முடியாது. ஏன்னா ஹெல்ப் இல்லாமல் தனியாக செய்கிறதுனால சிரமமாகவும் லேட்டாகவும் ஆகிடும்னு நினைக்கிறேன். அதனால் மின்னல் வேகத்தில் சமையலை முடிச்சுட்டு காமிக்கட்டுமா? முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு லாங் ப்ராசஸில் செய்த சாம்பார். ஈஸியாக செய்யாமல் மெனக்கெட்டு செய்கிற சாம்பார் தான் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எப்படி பார்க்கவே சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக டேஸ்ட்டும் அடிப்பொலியாக தான் இருக்கும். பாகக்காயை சூப்பராக வறுத்தாச்சு. இது கொஞ்சம் நிறைய டைம் எடுக்கும் வறுக்கிறதுக்கு. பரங்கிக்காயை வெல்லம், ஏலக்காய், தேங்காய் போட்டு செஞ்சுருக்கேன். என்னுடைய வீட்டுக்காரருக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்கும் ரொம்ப பிடிக்கும். அடுத்து மாங்காய் பச்சடி. இந்த மாங்காய் பச்சடி யாருக்கு தான் பிடிக்காது சொல்லுங்கள்? வேக வச்ச தக்காளி, மசிச்ச பருப்பு, தேங்காய் பால் சேர்த்த அருமையான பருப்பு ரசம், நெய்யில் பொன்னிறமாக வறுத்து சேர்த்துருக்கிற இந்த பாயாசம் அனில் சேமியாவில் செய்த பால் பாயாசம். இது குருமா. என்ன கருமங்கிறீங்களா? நோ நோ, இது தேங்காய், பெருஞ்சீரகம், பூண்டு, பட்டை வகையறாக்கள் போட்டு வறுத்து அரைச்சி செய்த அருமையான கல்யாண வீட்டு பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா. அப்புறம் வடை. எல்லா வடையும் தங்கம் போல் ஜொலிக்குதுல்ல, எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. எல்லா வடையும் ஒன்று போல் அழகாக வந்துருச்சுதுப்பா. அப்பளத்தை பொரித்த உடனே ஒரு பிளாஸ்டிக் பேக்கில் போட்டு வச்சுக்கிட்டா எடுத்து சாப்பிடும்போது கிறிஸ்பினஸ் மாறாமல் அப்படியே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இத்தனை வெரைட்டியும் 12 மணிக்கு ஆரம்பித்து 2 மணிக்குள்ளே முடிச்சிட்டேன். இத்தனையும் செய்கிறதுக்கு எனக்கு ஒரு 2 மணி நேரம் தேவைப்பட்டிருக்கு. நீங்கள் இன்னும் ஃபாஸ்ட்டாக முடிப்பீங்களா? அப்படின்னா எவ்வளோ நேரம் எடுத்துப்பீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Singapore இல் தமிழ் வருஷப்பிறப்புக்கெல்லாம் லீவு கிடையாதுங்க. அதனால் என்னுடைய பொண்ணு யூனிவர்சிட்டி போயிட்டாங்க. அன்னைக்கு ப்ராஜெக்ட் சப்மிஷன் வேறு, அதனால் லீவ் எடுக்க முடியாதுன்னுட்டா. அவங்க ப்ராஜெக்ட் சப்மிஷனை முடிச்சுட்டு 2:10 போல் வந்து செலிப்ரேஷனில் ஜாயின் பண்ணிக்கிட்டா. நானும் ஒரு 10 நிமிஷம் மட்டுமே ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் வேலையை ஸ்டார்ட் பண்ணினேன். சாமி ஃபோட்டோவுக்கு பூவெல்லாம் வச்சுட்டு சமைச்சு கிச்சனில் இருந்த அனைத்தையும் கொண்டு வந்து வச்சு இலையில வச்சு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன்.
80% களைப்பாக இருந்தாலும் 20% பக்தியோடு வேலை செஞ்சிட்டு இருந்தேன். எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு சாமி கும்பிட ஆரம்பிக்கும் போது 20% களைப்பும் 80% பக்தியுமா மாறிடுச்சுங்க. ஃபஸ்ட்டு என்ன வேண்டிக்கிட்டேன்னா, இந்த வருஷம் நல்லபடியாக கும்பிட வச்ச கடவுளுக்கு நன்றி சொல்லிவிட்டு அடுத்த வருஷம் வேலை செய்கிறதுக்கு அதிக தெம்பு கொடு கடவுளே அப்படின்னு வேண்டிக்கிட்டேன். 60 வருஷ தமிழ் வருடங்களில் இந்த ஆண்டோட பேர் என்ன தெரியுமா? விசுவாசுவ ஆண்டு. விசுவாசுவ அப்படின்னா நேர்மையான, தயால சிந்தனையாளர், செல்வந்தர் என்று பொருளாம். ஆண்டு பேரும் நல்லா இருக்குது, அதற்கான பொருளும் நல்லா ரொம்பவே நல்லா இருக்குது. எங்களுக்கு மட்டும் இல்லைங்க, இதை பார்க்குற உங்களுக்காகவும் சேர்த்தே வேண்டிக்கிறேன். இந்த வருஷம் உடல் பலம், மனபலம், பணபலம் இப்படி அனைத்து செல்வங்களையும் பலமாக பெற்று நலமோடு வாழ வேண்டும் என இறைவனிடம் பிரார்த்தனை செய்துக்கிறேன். பிரார்த்தனை முடிஞ்ச உடனே எல்லாத்தையும் எடுத்து வச்சு கீழே அமர்ந்தாங்க சாப்பிட்டோம். பண்டிகை விரதத்துக்கெல்லாம் சமைக்கும்போது டேஸ்ட் எல்லாம் பார்க்காம தான் சமைக்கிறது. ஆனால் வரும் பாருங்கள் டேஸ்ட்டு, எதுலேயும் எந்த குறையும் இருக்காது, அவ்வளோ நல்லா இருக்கும். இன்றைக்கும் அதே மாதிரி அனைத்து டிஷ்ஷும் அலாதி டேஸ்ட்டில் இருந்துச்சு. நல்லா சாப்பிட்டுட்டு குட்டி தூக்கம் போட்டுட்டு ஈவினிங் முருகன் கோயிலுக்கு கிளம்பி போனாங்க. நான் போட்டிருக்கிற அந்த குர்த்தி முஸ்தபா சென்டரில் எடுத்தது. இன்றைக்கி விநாயகர் போட்டிருக்கிற மாலைக்கு நாங்கள் ஸ்பான்சர் பண்ணியிருக்கோம். எப்படி வெறும் அருகம்புல் மாலை மட்டும் போட்டு காட்சி அளிக்க போகிறாருன்னு தெரியல, வாங்க போய் பார்க்கலாம்.
இந்த வந்துட்டேன் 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 வந்துட்டேன். கூட்டத்தில் அவ்வளோதான்.
சாமியோட அழகுல மயங்கி வாயடிச்சு வீட்டுக்கு வந்து ஒரு ஃபோட்டோவை எடுத்து இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் எழுதி நம்ம சேனல் கம்யூனிட்டி போஸ்ட்டில் போஸ்ட் பண்ணிவிட்டு நிறைவாக அந்த டேவை முடிச்சுட்டேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போன்னு பாய் சொல்லி விடைபெறுவது உங்கள் Purple Cabbage.